அல்லாஹ் உங்களை பார்க்கிறான் என்ற எண்ணத்தை தொடர்ந்து உள்ளத்திலே வையுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் எண்ணாதபடி வரி அல்ல திறந்து வைப்பான் எல்லா கஷ்டங்களுக்கும் அல்லாஹ் நிவாரணத்தை ஏற்படுத்துவான் அல்லாஹுவை அஞ்சாமல் அல்லாஹுவை பயப்படாமல் நீங்கள் பாவங்களில் மூழ்கி கவலைக்கு பிரச்சனைகளுக்கு வழியை தேடினால் எதிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது உலகமே ஒன்று சேர்ந்தாலும் தக்குவா இல்லாமல் அந்த வழியை உங்களால் அடைய முடியாது பார்க்கிறான் அல்லாஹ் உங்களை பார்க்கிறான் எல்லா பார்வைகளை விடவும் அவன் உங்களுடைய பார்வையை சூழ்ந்திருக்கிறான் பலர் மறக்கிறார்கள் பலர் மறக்கிறார்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய உதாரணம் தான் அறையில் இருக்கிறீர்கள் தனிமையின் அறை கதவுகள் அடைக்கப்படுகிறது உங்களுக்கு முன்னால் இன்டர்நெட் தொடர்போடு ஒரு கம்ப்யூட்டர் பாவத்திலே மூழ்கக்கூடிய ஒரு வாலிபர் சொல்லுவான் யூடியூபை டைம் டைப் செய்வான் சினிமாவை பார்ப்பான் இசையை கேட்பான் இன்னும் கேவலம் அசிங்கமானதை பார்ப்பான் அதாவது இல்ல வாலிபர்களை எச்சரிக்கிறேன் அந்த நேரத்தில் அந்த வழியாக அல்லது சென்று தன்னுடைய அந்நிய பெண்ணோடு பேசுவான் வாட்ஸ்அப்பில் தொடர்பில் இருப்பான் அந்த வழியாக அவருடைய மனைவி நடந்து வரக்கூடிய ஒரு செருப்பின் சப்தம் கேட்கும் அவருடைய குழந்தை ஓடி வரக்கூடிய நடையின் சப்தம் கேட்கும் அவருடைய பெற்றோர்கள் அந்த அறைக்கு வரக்கூடிய சத்தம் கேட்கும் எல்லாத்தையும் மூடி வச்சிட்டு வந்து உட்கார் உன் தாயின் சொற்பின் சத்தத்திற்கு பயப்படக்கூடிய நீ இந்த உலகத்தில் எந்த பார்வையும் அவருடைய பார்வையை தடுக்க முடியாது எந்த இருளும் அவனுடைய வெளிச்சத்தை அழிக்க முடியாது எந்த திரையும் அவனுடைய சத்தம் அவனுடைய கேட்கும் ஆற்றலை தடுக்க முடியாது கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய அந்த ரம்புடைய பயம் ஏன் உன்னிடத்திலே இல்லை அல்லாகுவை உங்களை பார்ப்பவர்களிலேயே கடைசி தர முடியவர்களாக விடாதீர்கள் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் மிகப்பெரிய கேவலம் அதில் கிடைக்கும் அல்லா பாதுகாப்பான வீட்டில் அவர்களுக்கும் அவர்களிடத்திலும் வளர்ந்த பிள்ளை அலி புலிம் என்ற வார்த்தையை கூட என்னுடைய கரம் அழிக்காது அலி அவர்களை அல்லாஹுடத்தில் ஆதரவு வைக்கிறேன் அல்லாஹ் நீங்கள் இல்லாத பூமியில் என்னை வாழ வைக்க வேண்டாம் என்று எந்த ஒரு முஸ்லிமுக்கும் அதிகாரம் கிடையாது தகுதி கிடையாது அவங்களை பற்றி பேச தகுதியை நமக்கு கிடையாது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் லா தஸ்புஹு அஸ்ஹாபி லா தஸ்புஹு அஸ்ஹாபி என் தோழர்களை நீங்கள் ஏசாதீர்கள் என் தோழர்களை நீங்கள் ஏசாதீர்கள் உஹது மலை அளவு நீங்கள் தர்மம் செய்தாலும் அவர்கள் இரண்டு கரம் அளவு தர்மம் செய்வதற்கு அது இடாகாது قل للخلق وللأزمان كم تهنأ وفؤادك يملأه القرآن قل لهم الناس واسئلة الحيران كم فيك سرورا وسلام